கெட்டி மேளம் சீரியல்ல ஒரு குட்டி பிரமா வந்திருக்கு. என்ன நடக்க போகுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வெற்றி துளசியோட ஞாபகமாவே இருக்காங்க. அங்க மீனாட்சி வராங்க. என்ன வெற்றி, இன்னும் துளசியவே நினைச்சிட்டு இருக்கீங்களாங்கிறாங்க. ஆமா, நீ நானும் அவகிட்ட போய் பேசினா அவ என்கிட்ட பேசாம விருப்பமே இல்லாம முகத்தை திருப்பிக்கிட்டு போறாங்கிறாங்க. அட பொண்ணுங்கன்னா அப்படித்தான் தம்பி இருப்பாங்க. ஆரம்பத்துல பிடிக்காத மாதிரி தான் போவாங்க. அப்புறம் நாளாக நாளாக உங்களை தவிர வேற யாரையும் பிடிக்காதுன்னு சொல்லுவாங்கன்னா அப்படித்தான் இருப்பாங்க தம்பி.
பொண்ணுங்க
உங்களுக்கும் துளசிக்கும் தான் கல்யாணம் ஆகும்னு என் உள்மனசு சொல்லுது.
உங்களுக்கு
உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் வேணும்னா தயங்காம என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேங்கிறாங்க. அப்பாடா, எனக்காக துளசி கிட்ட பேசுறேன்னு சொன்னீங்களா, அது வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷம் அண்ணி. கூடிய சீக்கிரம் எங்க ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் நடக்க நீங்க தான் ஏற்பாடு பண்ணி கொடுக்கணுங்கிறாங்க. கண்டிப்பா தம்பி, நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காங்க மீனாட்சி. லட்சுமி நிலகால் தெரியாம சந்தோஷத்துல இருக்காங்க. எங்க இன்னைக்கு அஞ்சலி கிட்ட பேசுனது வந்து எனக்கு என்னமோ அவளை பார்க்கணும் போல இருக்குங்க, போய் போய் பார்த்துட்டு வந்துடலாமான்னு லட்சுமி கேட்குறாங்க.
ஒரு அதுக்கு
என்ன லட்சுமி, போய் பார்த்துட்டு வரலாமேங்கிறாங்க சிவராமன்.
எங்க
மாப்பிள்ளை அன்னைக்கு வர வேண்டாம்னு சொன்னாரே, ஒருவேளை மாப்பிள்ளை கிட்ட நம்ம சொல்லிட்டு கிளம்பலாமா, சொல்லாம போனா தப்பா நினைச்சிட்டு வரோங்கிறாங்க. என்ன லட்சுமி இப்படி பேசுற, நம்ம அஞ்சலி மொத மொத அந்த வீட்டுக்கு போறா, அங்க வரவேற்கிறதுக்கு யாருமே இல்லை.
அன்னைக்கு
ஏன் நாம போயிருந்தாலும் அங்க வரவேற்கிறதுக்கு யாரும் கிடையாது. அதனால அந்த அர்த்தத்துல அவர் அப்படி சொன்னாரு. ஆனா இன்னைக்கு அப்படியா, இன்னைக்கு அது அஞ்சலியோட வீடு, நம்மளுக்காக அஞ்சலி அங்க காத்திருக்கா. நம்ம போனதுமே அங்க வரவேற்கிறதுக்கு நம்ம பொண்ணு அஞ்சலி இருக்கா.
ஆ
ஆபீஸ் முடிஞ்சு வந்த கையோட நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வந்துருவோங்கிறாங்க சிவராமன். சரிங்க, அதுக்கு முன்னாடி நான் ஃபோன் போட்டு சொல்லிட்டுமாங்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் லட்சுமி, போனதுமே மாப்பிள்ளைக்கும் பொண்ணுக்கும் சர்ப்ரைஸ் கொடுக்கணும், எவ்வளவு நல்லா இருக்குங்கிறாங்க.
நம்ம
அட ஆமாங்க, அவ முகத்துல சந்தோஷத்தை பார்க்கணுமே, அது எனக்கு இப்பவே பார்க்கணும் போல ஆவலா இருக்குங்கிறாங்க லட்சுமி. சரி கொஞ்ச நேரம் தானே வெயிட் பண்ண கிளம்பிடுவோங்கிறாங்க சிவராமனும் லட்சுமியும் கிளம்பலான்னு இருக்காங்க.
மகேஷ்க்கு
என்னெல்லாம் பிடிக்கும்னு லட்சுமி அம்மாவை கேட்டு கேட்டு சமைச்சிட்டு ரெண்டு பேரும் சந்தோஷமா சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்கிறாங்க.
நீங்க
என் கூட இருக்கும்போது எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமாங்கிறாங்க அஞ்சலி. அப்படி அஞ்சலி, எனக்கும் அப்படிதான் இருக்கு அஞ்சலி.
எனக்கு
நாள் பூரா உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கணும், உன் கூட பேசிக்கிட்டே இருக்கணும், உன் கூடவே இருக்கணும்னு எனக்கு தோணுது அஞ்சலிங்கிறாங்க.
அதுக்கு
இடையில யாரும் வரக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேங்கிறாங்க. அப்படி யாருங்க வந்துட்டு போறா, நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம், நம்ம ரெண்டு பேரும் தானே பேசிக்கிட்டு இருக்கோங்கிறாங்க அஞ்சலி. நான் சொல்ல வந்தது அந்த மொபைல், இந்த ஃபோனில் நீ யார் கூடயும் பேசக்கூடாது, பேசணும்னு நினைச்சாலும் அது என் கூட மட்டும்தான் நீ பேசணுங்கிறாங்க.
ஐயோ
என்னங்க நீங்கள் என் மேலே இவ்வளோ அன்பு வச்சிருக்கீங்களாங்கிறாங்க அஞ்சலி. ஆமா அஞ்சலி, யாருக்காகவும் எதுக்காகவும் நான் உன்னை விட்டு கொடுக்க விரும்பல, விட்டு கொடுக்கவும் மாட்டேன்.
யார்
என்னங்க நீங்கள், நான் யார்கிட்ட பேசிட்டு போறேன், மிஞ்சி மிஞ்சி போனால் எங்கள் அம்மா கிட்ட பேசுவேன்.
உங்களுக்கு
உங்களுக்கு பிடிச்சதெல்லாம் எதெல்லாம் சமைக்கணும் என்னெல்லாம் செய்யணும்னு எங்கள் அம்மா கிட்ட நான் கேட்டு கேட்டு தெரிஞ்சுக்குவேன்.
அது
அதுக்காகவாவது நான் எங்கள் அம்மா கிட்ட பேசலாமாங்கிறாங்க. அதுவும் கூடாதுங்கிறாங்க மகேஷ். இதை கேட்டதும் அப்படியே திடீர்னு தூக்கி வாரி போடுது அஞ்சலிக்கு. என்னங்க சொல்றீங்கன்னு கேட்கவும், அஞ்சலி எந்த நேரமும் என் ஞாபகமாக தான் நீ இருக்கணும், உன் ஞாபகமாக தான் நான் இருக்கணுங்கிறாங்க.
ஆமா
என்னங்க என் ஃப்ரெண்ட்ஸுங்க, எங்கள் அம்மா, எங்கள் குடும்பத்தில் யாருக்கிட்டையும் பேசக்கூடாதுங்கிறீங்களா? ஐயய்யா அப்படியெல்லாம் சொல்ல வரல அஞ்சலி, அப்படியே பேசினாலும் என்னையும் மனசுல வச்சுக்கோமா அப்படின்னு தமாசு போல மாத்திக்கிறாங்க.
அப்படி ஓ
ஓ அப்படி சொல்ல வந்தீங்களா அப்படின்னு அஞ்சலியும் திசை திருப்பிக்கிறாங்க. மகேஷ் பேச பேச இதை எல்லாமையும் அம்மா அப்பா கிட்ட சொல்லி சந்தோஷப்படணும்னு நினைக்கிறாங்க. உடனே போய் ஃபோன் பண்ணலாமான்னு போறாங்க. என்ன அஞ்சலி இப்பதானே சொல்லிட்டு இருக்கேன், நான் கூட இருக்கும்போது மறுபடியும் மறுபடியும் நீ போய் ஃபோனில் பேச போலாமான்னு கேட்குறாங்க.
இல்லைங்க
இப்போதானே சொன்னீங்க உங்களுக்கு யாருமே இல்லைன்னு, என் குடும்பம் தான் உங்கள் குடும்பம்னு சொன்னீங்கல்ல, நீங்களும் எங்கள் அம்மா கிட்டையும் அப்பா கிட்டையும் பேசினா அவங்க ரொம்ப சந்தோஷப்படுவாங்கல்லங்கிறாங்க.
இல்ல
அஞ்சலி அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், இப்போ நீ என் கூட இருந்தாவே உன் குடும்பமே என் கூட இருக்கிற மாதிரி தான், ஃபோனை ஆனில் வைக்காத ஆஃப் பண்ணி வச்சிருங்கிறாங்க.
அதனால
அஞ்சலியும் மகேஷ் சொன்னபடி ஆஃப் பண்ணி வச்சிடுறாங்க. மகேஷ் அவசர அவசரமாக ஆஃபீஸ் கிளம்புறேங்கிறாங்க. சரிங்க போயிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க.
சரி
சிவராமனும் லட்சுமியும் அஞ்சலியை பார்க்கறதுக்காக வராங்க. அந்த நேரம் பார்த்து மகேஷும் வெளியில கிளம்பலான்னு போகும்போது அவங்களும் வந்துடுறாங்க.
சிவராமனையும் லட்சுமியும் பார்த்ததும் மகேஷ் ஓடி ஒளிஞ்சுக்கிறாங்க. லட்சுமி வீட்டை பார்த்துட்டோம், அடே அப்பா எவ்வளோ பிரம்மாண்டமான வீடு, இந்த வீட்டுல எங்க நம்ம பொண்ணு இருக்கா, அப்பா இதை சுத்தி பார்க்கறதுக்கே ஒரு நாள் பூரா ஆகும் போல இருக்கே.
ஹப்
லட்சுமி நான் தான் சொல்லலை, நம்ம பொண்ணு ரொம்ப அதிர்ஷ்டக்காரிங்கிறாங்க. இது எல்லாம் மகேஷ் ஒளிஞ்சு நின்று கேட்டுட்டு இருக்காங்க.
ஏங்க
அவளை போய் எப்படிங்க திடீர்னு பார்க்கறது, எங்க இருப்பானே தெரியலையேங்கிறாங்க. சரி வா உள்ள போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் உள்ள போறாங்க. அஞ்சலி அஞ்சலின்னு கூப்பிட்டுட்டு போறாங்க. அஞ்சலி சத்தம் கேட்டு வெளியில ஓடி வந்து அம்மாவையும் அப்பாவையும் பார்த்த சந்தோஷத்துல அப்பா அம்மா அப்படின்னு ரொம்ப சந்தோஷத்துல கட்டிப்பிடிக்கிறாங்க.
அங்க
அஞ்சலி எப்படிமா இருக்க அப்படிங்கிறாங்க. அம்மா நான் நல்லா இருக்கேம்மா, அண்ணி பாட்டி எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேட்கறாங்க.
அண்ணா
எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா, உங்ககிட்ட பேசுறது வந்து உனக்கு எப்ப எப்ப பார்க்கலான்னு எனக்கு ஆசையா இருந்தது தெரியுமாங்கிறாங்க லட்சுமி.
உங்ககிட்ட எனக்கு
எனக்கும் அப்படித்தாம்மா இருந்தது அப்படின்னு பேசிட்டு இருக்கிறத மகேஷ் அந்த பரமா நின்று கேட்டுட்டே இருக்காங்க. அம்மா மாப்பிள்ளை எங்க அப்படின்னு கேட்கவும் அவர் ஆபீஸ்க்கு இப்பதான் கிளம்பி போனார் என்ன சொல்ல, ஓ அப்படியா, ரொம்ப சந்தோஷம், ரெண்டு பேர்த்தையும் நேர்ல பார்க்கலாம்னு நினைச்சோம், முடியல, அவர் வரட்டும் பார்த்துட்டே போலாம் அப்படிங்கிறாங்க.
அப்படின்னு சரி மகேஷ்
தூக்கி வாரி போடுது, என்னது நம்மளை பார்த்துட்டு தான் போவாங்களா, அது வரைக்கும் இங்கே தான் இருப்பாங்களா அப்படின்னு நினைச்சிட்டு மகேஷ் தெரியாத மாதிரி வெளியில இருந்து மறுபடியும் உள்ள வர மாதிரி வராங்க.
அட
அடடே மாமா அத்தை வாங்க வாங்க இப்பதான் வந்தீங்களா அப்படின்னு கேட்கவும், அடடே மாப்பிள்ளை நீங்களே வந்துட்டீங்களா, நாங்களே உங்களை பார்த்துட்டு போலான்னு தான் இருந்தோம், உங்க ரெண்டு பேர்த்தையும் சேர்த்து பார்க்கறதுல எங்களுக்கு ரொம்ப சந்தோஷங்கிறாங்க சிவராமன்.
அச்சோ
என்னங்க நீங்க இப்பதானே ஆபீஸ் போறதா சொல்லிட்டு போனீங்கன்னு அஞ்சலி கேட்கவும், ஆமா அஞ்சலி முக்கியமான ஃபைல் ஒன்றா விட்டுட்டு போயிட்டேன், அதை தான் எடுத்துட்டு போலான்னு வந்தேன்னு சொல்லி அஞ்சலியை அப்படியே ரொமான்ஸ் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. என்னங்க நீங்க அப்பா அம்மா வந்திருக்காங்க தெரியுதா இல்லையா அப்படின்னு அஞ்சலி சொல்லுவோம்.
ஓ
நான் உன்னை பார்த்ததும் அவங்கள மறந்துட்டேன் அஞ்சலிங்கிறாங்க.
போங்க
எப்பவுமே உங்களுக்கு விளையாட்டு தான் அப்படிங்கிற மாதிரி அஞ்சலி குறும்புத்தனமா சிரிச்சுட்டு இந்த பக்கம் வராங்க. பின்னாடியே மகேஷும் வந்து என்ன மாமா வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா, நீங்க ரெண்டு பேரும் தான் வந்தீங்களா, ஏன் வீட்டில் இருக்கிறவங்க யாரும் வரலையான்னு கேட்கல.
இல்லைங்க
மாப்பிள்ள நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான், சரி அஞ்சலியை பார்த்துட்டு போலாமே, உங்களை மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு போலாமேன்னு நாங்க வந்தோங்கிறாங்க.
ஓ
அதுக்கு என்ன தாராளமா வந்துட்டா போச்சே அப்படிங்கிற மாதிரி மகேஷ் தாராளமா பேசுறாங்க. இவ்வளவு தூரம் நீங்க வந்திருக்கவே வேண்டியது இல்லையே, போன்லயே பேசியிருக்கலாமேங்கிறாங்க.
இவ்வளோ
இதை கேட்டதும் அப்படியே லட்சுமிக்கு தூக்கி வாரி போடுது.
மாப்பிள்ளை
நீங்க கூப்பிடும்போது வந்தா போதும்னு சொன்னீங்க, ஆனா நாங்க உங்களை கேட்காமயே வந்துட்டோம் மாப்பிள்ளை, நீங்க தப்பா நினைச்சுக்காதீங்கிறாங்க. நான் சொல்லாமலே நீங்க வந்துட்டீங்க, இதுக்கப்புறம் தப்பா நினைக்க என்ன இருக்குன்னு சொல்றாங்க. இதை கேட்டதும் சிவராமனுக்கு டக்குன்னு ஏதோ பதிலடி கொடுத்த மாதிரி இருக்கு. மாப்பிள்ளை அன்னைக்கு பேசுறதுக்கும் இன்னைக்கு பேசுறதுக்கும் வித்தியாசம் தெரியுதேன்னு சிவராமனுக்கும் லட்சுமிக்கும் தோணுது. அஞ்சலி அப்படி எதுவும் பெருசா எடுத்துக்கல.
மாப்பிள்ளை
நீங்க ஆபீஸ் கிளம்ப நேரம் ஆயிடுச்சான்னு கேக்குறாங்க சிவராமன். இல்ல இல்ல நீங்க வந்திருக்கீங்கல்ல நான் போகலைங்கிறாங்க. லட்சுமியும் சிவராமனும் சரி நாங்க கிளம்புறோம் மாப்பிள்ளைங்கிறாங்க. எப்ப எப்ப போவாங்கன்னு எதிர்பார்த்த மாதிரியே சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்றாங்க. மகேஷ் பேசின தோரணையில இப்ப அஞ்சலி சந்தோஷமா தான் இருக்காளா அப்படிங்கிற சந்தேகம் லட்சுமிக்கும் சிவராமனுக்கும் வந்திருக்கு. திரும்பி வரும்போது சிவராமன் லட்சுமி கிட்ட சொல்றாங்க, மாப்பிள்ளை மாறிட்ட மாதிரி இருக்குங்கிறாங்க. ஆமாங்க சந்தேகமே இல்லைக்கும் அப்படிதான் தோணுது, ஆனா எப்படியும் நம்ம அஞ்சலி சந்தோஷமா தானே இருக்கா, அது வரைக்கும் சந்தோஷம்.
என்ன இத
பத்தி நம்ம வீட்லயும் யாருக்கிட்டையும் காட்டிக்க வேண்டாம், நம்ம பொண்ணுகிட்டையும் காட்டிக்க வேண்டாம் அப்படின்னு ரெண்டு பேரும் மனசுக்குள்ளேயே அழுதுகிட்டு வீட்டுக்கு வராங்க. லட்சுமி சிவராமனும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா தீபா, கவிதா, பாட்டி, முருகன் எல்லாருமே ஓடி வந்து, ஆமா அஞ்சலி எப்படி இருக்கா, அஞ்சலி வீடெல்லாம் எப்படி இருக்கு, மாப்பிள்ளைய பாத்தீங்களா, அஞ்சலியை பாத்தீங்களா, சந்தோஷமா இருக்காளா அப்படின்னு நல்லா ஆசாசியா ஆவலோட ஓடி வந்து கேக்குறாங்க. சொல்லிக்க முடியாத சந்தோஷத்தை வெளியில சொல்ல முடியாம சிவராமனும் லட்சுமியும் மென்ன முழங்குறாங்க. என்ன நடக்குதுன்னு நாளை எபிசோட்ல பார்க்கலாம்.